Hello connecting channel people, நம்மளோட கடைசி விவசாயி படத்தில் நடித்த ஒரு பாட்டிமா இப்போ வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்ற விஷயங்கள் சோசியல் மீடியாவில் பயங்கர வந்து வைரலாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் சொந்த மகனே அவரை வந்து இறந்து கொன்னுட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில தகவல்கள் சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டுருக்கு. அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்க போகிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவற்றால் பண்ணிக்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசி விவசாயி படத்தில் நடிகர் விஜய் சேதுபதி கூட நடித்த கதாபாத்திரத்தில் இருந்தவர் இவரும். அது மட்டும் இல்லாமல் மதுரை மாவட்டம் முசலம்பட்டியை அடுத்த உள்ள ஆனையூரை சேர்ந்தவர் தான் பால்சாமி. அவரோட மனைவி தான் காசம்மாள். இவங்களுக்கு எழுபத்தி ஒரு வயசு ஆகுது. இவங்க கடைசி விவசாயி படத்தில் நம்மளோட நடிகர் விஜய் சேதுபதியோட அத்தை கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. இவருக்கு நமக்கோடி அப்படின்னு ஐம்பத்தி ரெண்டு வயசில் ஒரு மகனும், தனிக்கோடி அப்படின்னு சொல்லி இரண்டு மகன்கள் வந்து இருக்கிறாங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரோட மூத்த மகனான நமக்கோடிக்கு திருமணமாகி அவங்க மனைவியை விட்டு பிரிந்து இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதனால் அவங்க வந்து ரொம்பவே போதைக்கு அடிமையாகியிருக்காங்க. தண்ணி, சிகரெட்டுன்னு சொல்லி அவங்க வந்து போதைக்கு ரொம்பவே அகி அடிமையாகி அவங்க வந்து இருந்துட்டு இருந்திருக்கிறாங்க. அடிக்கடிக்கு வந்து குடிக்க காசு கேட்டு நம்மளோட காசம்மாள் கிட்ட சண்டை போட்டுட்டே இருக்கிறதாகவும், அவங்கள எப்போ வந்து தூங்கிட்டு இருந்தால் கூட எழுப்பி வந்து எனக்கு குடிக்க காசு வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க எப்பயுமே வந்து அவரை கஷ்டப்படுத்திட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கிறாங்க. இதனால் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் காசம்மாள் தூங்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அதிகாலையில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போயிட்டு நமக்கோடி அவங்கள தட்டி எழுப்பி எனக்கு குடிக்கிறதுக்கு காசு வேணும், காசு கொடு அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டில் இருந்த சாமான்லாம் வந்து தூக்கி போட்டு உடச்சதாகவும், இவங்களை ரொம்பவே வந்து டார்ச்சர் பண்ணிகிட்டே இருந்ததாகவும், அதனால் நம்ம காசம்மாள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை என்னால் காசு தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அப்படியே போய் படுத்துட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து பக்கத்தில் இருந்த கட்டையை எடுத்து காசம்மாளை பலத்தமாக தாக்க ஆரம்பிச்சிருக்காரு நம்மளோட நமக்கோடி. இதனால் அவங்களுக்கு அங்கங்கே பலத்த காயங்கள் ஏற்பட ஆரம்பிச்சிருது. அவரோட அடி ஒன்று ஒன்றும் வந்து அவங்களோட மண்டையில் கூட பட ஆரம்பிச்சிருவே மண்டை வந்து உடஞ்சி ரத்தம் ரொம்பவே வந்து வெள்ளைக்காடாக வந்து ஓட ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்துட்டு நமக்கோடி அங்கேருந்து தப்பிச்சு ஓடிட்டு இருக்கிறாரு. அக்கம் பக்கத்தில் இருந்தவங்களாம் சத்தம் கேட்டு வந்து போலீஸார்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. உடனே அங்கேருந்து போலீஸார் வந்தவங்க உண்டை வந்து பார்க்கும்போது நம்மளோட காசம்மாள் இறந்து போயிருக்கிறாங்க. அவங்களோட உடலை கைப்பற்றி இப்போ பிரேத பரிசோதனைக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட நமக்கோடியும் இப்போ வந்து பிடிச்சிட்டாங்க. ஸோ இதை பார்த்து நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பதிவு பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் அதே படத்தில் நடிச்சிருந்த ராய்ச்சல் ரபிகா அப்படின்றவங்க மேஜிஸ்ட்ரேட்டாக நடிச்சிருந்தாங்களே ஜட்ஜா, அவங்களுமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சம்பவம் குறித்து பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த பாட்டி எனக்கு ரொம்பவே தெரிஞ்ச பாட்டி. அந்த படத்தை அப்போ வந்து நாங்கள் அவங்க வீட்டில் தான் சாப்பிட்டுட்டே இருந்திருக்கிறோம். நிறைய டைம் ப்ரொடக்ஷனை விட அவங்க வீட்டில் தான் நான் நிறைய சாப்பிட்ருக்கேன். எனக்கு நிறைய நிறைய சமைச்சு தந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு கொடூரமான சம்பவம் அவங்க வீட்டில் நடந்துருச்சு அப்படின்னும் போது எனக்கு ரொம்பவே கேட்க கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக அவங்க பையனுக்கு வந்து அவங்க அரசு மூலமாக வந்து எந்த ஒரு தண்டனை கிடக்கணுமோ அதை கொடுக்கணும். அப்போ தான் அவங்க ஆத்மா சாந்தி அடையும். இவ்வளோ ஒரு எழுபத்தோரு வயசில் இருக்க ஒரு பாட்டி இப்படி வந்து இறந்துட்டாங்க அப்படின்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நல்ல ஒரு மனிதர் அவங்க அப்படின்ற மாதிரி அவங்க கூட நடித்த நிறைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த பாட்டி எனக்கு ரொம்பவே பிடிச்சவங்க அப்படின்ற மாதிரியும் திரும்ப திரும்ப அவங்க அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ போட்டார் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.